ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, சில விஷயங்களை பற்றி இன்று உன்னிடத்தில் நான் தெளிவாக பேச வேண்டும். சிலர் உன்னை நன்றி கெட்டவள் என்று பேசிக்கொண்டிருக்கும் வார்த்தை என் செவிகளுக்கு பிடிக்கவில்லை. அதனால் உன்னிடத்தில் இதை பற்றி பேசியே தீர வேண்டும் என்று உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் பிள்ளை அப்படிப்பட்டவள் அல்ல என்பது எனக்கு தெரியும். ஏனென்றால் எத்தனை பெரிய துரோகம் செய்திருந்தாலும் ஒரு சில இடத்தில் மன்னித்து விடலாம் என்ற எண்ணம் உனக்குள் வந்து கொண்டிருப்பது எனக்கு தெரியும். துரோகம் செய்தவர்களுக்கே மன்னிப்பு கொடுக்கும் நீ உனக்கு ஒரு உதவி செய்தவர்களை மறந்தா விடுவாய்? அப்படிப்பட்ட பிள்ளையா நீ? என் பிள்ளையே, இன்றும் உன்னை தேடி தேடி நான் வருவதற்கான காரணம் வெகுளியான உன் மனம், வெள்ளந்தியாக இருக்கும் உன் குணம், அனைவருக்குமே நல்லதை செய்ய வேண்டும் என்று இருக்கும் உன் மனம், யாருக்கும் என்னால் தீங்கு நடந்துவிடக் கூடாது என்று நினைக்கும் என் பிள்ளை மனதளவில் கூட துரோகம் நினைத்ததில்லை. தீங்கு நினைப்பவர்களை கூட தாயே என்னை விட்டு ஒதுக்கி வையுங்கள், அவர்களுக்கு எந்த தண்டனையும் கொடுக்க வேண்டாம் என்றுதான் என்னை கேட்கிறாய். இந்த குணம்தான் எனக்கு உன்னிடம் பிடித்தது பிள்ளையே. உன்னால் யாரும் கஷ்டப்படக்கூடாது, உன் வார்த்தைகளால் யாரும் காயப்பட்டு விடக்கூடாது, உன்னை நினைத்து யாரும் அழுகக்கூடாது என்பதில் நீ எப்போதும் திடமாக இருப்பாய். எந்த விஷயத்தை செய்யும் போதும் கவனமாகச் செய்வாய். யாரோ என்னவோ செய்துவிட்டு போகிறார்கள், நான் யாருக்கும் எதையும் செய்ய மாட்டேன் என்பதில் இருக்கும் என் பிள்ளையே, அதனால் தான் உன் அன்னை உன்னை தேடி தேடி வருகிறேன் உன் அன்பிற்காக. உன்னை யாருக்குத்தான் பிடிக்காது? இவர்களை எல்லாம் விட்டு தள்ளு பிள்ளையே. உன்னை எதிரியாக நினைப்பவனையும் உனக்கு துரோகத்தை செய்தவனையும் தள்ளி வை பிள்ளையே. அவர்களையேதான் நினைத்து கொண்டே இருக்கிறாயே ஒழிய உன்னை நினைத்து உன் உறவு வேண்டும் என்றும் நீ படும் கஷ்டத்தை நினைத்து அழுது கொண்டும் நீ ஏன் என்னை நினைப்பதில்லை, என்னை மறந்து விட்டாய் என்று அவர்கள் நினைக்கும்படியாக கூட மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கிறார்கள் என்பதை நீ இவர்களை பார்த்து அவர்களை மறந்து விட்டாய் பிள்ளையே.
உலகத்தில் எல்லோரும் இப்படித்தான் இருக்கிறார்கள் என்று மொத்தமாக தள்ளி வைத்து விட்டாய். அப்படியே உறவுகளை ஒரு புறமாக ஒதுக்கி வைத்து விட்டாய். அந்த ஒதுக்கியவர்களில் இவர்களும் இருக்கிறார்கள் என்பதை நீ மறந்தும் விட்டாய் பிள்ளையே. ஒரு நேரம் தாகத்திற்கு தண்ணீர் கொடுத்தாலும் அந்த கையை மறக்க கூடாது என்பதில் ஆர்வம் காட்டும் நீ உன்னுடைய துரோகியால், உன்னுடைய எதிரியால் அந்த நன்றியை கூட மறந்து விட்டாய். அதனால் தான் இன்று உன்னை நான் தேடி வந்தேன். அவர்கள் உன்னை நினைத்து அழும்போது நான் அவர்களுக்கு உணர்த்தினேன், அவள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல என் பிள்ளை. பல கஷ்டங்கள், பல வேதனைகள், குடும்பத்தில் பல பிரச்சனைகளும் சூழ்ந்திருப்பதால் தான் மற்றதையெல்லாம் மறந்துவிட்டாய் என்று அவர்களுக்கு உணர்த்தி இருக்கிறேன். இருந்தாலும் அங்கே படுத்த படுக்கையாக இருக்கும் ஒரு உயிர் உன்னை நினைத்து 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 தவிக்கிறது. என்னை வந்து நீ பார்க்க மாட்டாயா? உன் நினைவாக இருக்கிறேனே, போய் சேருவதற்குள் உன் முகத்தை ஒரு முறையாவது நான் பார்க்க மாட்டேனா என்று அந்த உயிர் உன்னை நினைத்து நினைத்து தவிக்கிறது பிள்ளையே. இது போல மனிதர்களை ஒதுக்கிவிடக் கூடாது. நல்லவர்கள் இருக்கிறார்களா என்று தேடும் இந்த உலகத்தில் நல்லவர்களும் இருக்கிறார்கள் என்பதை உணர்த்தி காட்டும் உறவு உன்னை தேடிக் கொண்டிருக்கிறது தங்கமே. பல காலங்களுக்கு முன்னால் சென்றால் இந்த குடும்பத்தை பற்றிய நினைவு உனக்கு வரும். எத்தனையோ பேர் ஒதுங்கி நின்ற போதும் சிறு உதவியாக இருந்தாலும் அந்த குடும்பத்தில் இருந்து உனக்கு கிடைத்திருக்கிறது. இந்நாள் வரை அந்த குடும்பத்தில் இருந்து உன்னை கடும் சொல்லால் யாரும் கண்டித்ததே இல்லை. அவர்களால் நீ மன வருத்தப்பட்டதே இல்லை. சிறு சிறு பிரச்சனைகள் வரும் போகும், அது வீட்டுக்கு வீடு வாசப்படிதானே. அது எல்லாம் இருந்தாலும் நீ வேதனைப்படும் அளவு, நீ துக்கப்படும் அளவு அவர்கள் உனக்கு கஷ்டத்தை கொடுத்ததில்லை. அப்படிப்பட்டவர்களை ஒதுக்கி வைக்க கூடாது. நான் இப்போது அவர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் இந்த சூழலில் அவர்கள் யார் என்பதை உனக்கு நான் மனதில் பதித்து விட்டேன். அது உனக்கு தெரிந்திருக்கும். உடனடியாக சென்று பார். நன்றி மறப்பது நல்லதல்ல பிள்ளையே. என் பிள்ளையும் அப்படிப்பட்டவள் இல்லை என்பதை நிரூபித்துக் காட்டு. தங்கமே, உன் தாய் உனக்காக வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. ஓம் சக்தி. நன்றி.